வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டுருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா இதே நம்பர் தாங்க, 99360210083ங்க. இப்போ நம்ம லைனில் ஜாதகம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி அதிகபட்சமாக வடக்கேரியாவில் தாங்க இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் கொங்கு சமுதாய மக்கள் இருக்காங்களோ அவங்க மூலமாக எங்களுக்கு வந்து ஜாதகம் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாருக்கு வரன் பார்க்குறீங்கனாலும் நீங்கள் தயங்காமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். அனுப்பின உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையானதை நாங்கள் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிடுவோம். இது முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் உங்கள் மாவட்ட ரீதியாகவே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. உங்கள் சரௌண்டிங்லேயே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் வெப்சைட்டுக்கே வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து இருக்கிற இடத்துலேருந்தே ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படிப்பட்ட ஜாதகம் எதிர்பார்க்குறீங்க? மிக வசதியாக எதிர்பார்க்குறீங்களா? இல்லை அடிப்படை வசதி கம்மியாக பார்க்குறீங்களா? இல்லை அடிப்படை வசதி போதுமா? அந்த மாதிரி நீங்கள் என்ன கான்செப்டோட உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே இங்கே ஜாதகம் நிறைய இருக்குதுங்க, பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மள்ட்ட வந்து ஜாதகம் பார்த்திங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணுற பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், நிறைய ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம், பிஇ முடிச்சு பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையவே இருக்குங்க. அது இல்லாமல் டாக்டர் லைனில், அதாவது எம்பிபிஎஸ், எம்டி, பிடிஎஸ் இந்த மாதிரி முடிச்சு இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க, நிறைய ஓன் சொந்த கிளினிக் வச்சுருக்கவங்க, நிறைய அப்படிப்பட்ட ஜாதகங்களும் நம்மகிட்ட நிறைய இருக்குங்க. அது இல்லாமல் வெளிநாடு செல்லக்கூடிய விரும்பத்தக்கக்கூடிய வரன்களும் நம்மள்ட்ட அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம் இருக்குங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம் இருக்குது. ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க ஜாதகம், டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், மெடிக்கல் லைனில் இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல்வேறு பல்வேறு வகையான ஜாதகங்கள் நம்மள்ட்ட நிறைய இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ப்ரொஃபைல் இங்கே இருக்குங்க. நம்பிக்கையோடு எங்கள்கிட்ட வந்து ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். யூடியூப்லேயும் நீங்கள் பார்த்துட்டு கூட டவுட்டாக இருந்துச்சுன்னா க்ளியர் பண்ணிவிட்டு கூட எங்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.